ஏதோ துண்டு இவருக்கு வந்து நல்லா பின்னாடி பழுத்து வச்சுக்குது. ரீல்ஸ்ல பாத்துருப்பேன், அதான் பாப்பியே ஷார்ட்ஸ் உக்காந்து பார்த்துனே இருக்குது.
ஆமா, அப்புறம் டாக்டர் வாய்
ஷார்ட்ஸ் எல்லாம் சண்டை போடுறாங்க, நல்லா சூப்பரா இருந்தது. அந்த சண்டை போடுறத உங்களுக்காக நான் எக்ஸ்க்ளூசிவா காட்டுறேன்.
கொண்டு போய் விட்டுடு, அதானே இப்ப பேச்சு.
என்னை ஏமாத்திட்டாங்கடா.
ஏன் பேசுங்க பாரு.
ஐ, என் புள்ள சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாண்டே.
நாங்கள் வந்து உங்களை யூடியூப் சேனலில் பார்த்துருக்கோம்.
என்ன பார்க்கல, அம்மாவை பார்த்தாங்க, அம்மாவை பார்த்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அம்மாவை பார்த்து நீங்க யூடியூபர் தானே கண்டுபிடிச்சாங்க. நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எல்லாரும் லைக் போட்டு கமெண்ட்ல ஹைப்னு ஒரு ஆப்ஷன் கட்டும், லைக் போட்டதுக்கு அப்புறம் அதையும் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
டக்குன்னு வாங்கின வர வேண்டியது தானே.
குடு காசு கூட, இப்போ போய் வாங்கின்னு வரேன்.
என்னடி போய் டக்குன்னு போய் டக்குன்னு வாங்கின்னு வரியா நீ தான்.
நீ பண்ண போறது ஜிபே தானே? ஜிபே பண்றதுக்கு வந்து நீங்க தானே போனோம்.
அந்த
என்ன போல என்ன வாங்க, ஒரு பூ வாங்குறதுக்கு கூட உங்ககிட்ட எல்லாம் சண்டை வலிச்சுக்கின்னு உக்காந்து.
வீட்டில் தான் ஒரு பூ வாங்கிறது கூட தெரியாது ஒரு பொம்பளையால்.
தெரியாது தெரியுது, அது இல்ல விஷயம்.
60 வயசு ஆகுது கேள்விக்கு. என்னை ஏமாத்திட்டாங்கடா.
ஏன்
பொண்ணு பார்க்க போகும்போதே எல்லாம் வெள்ளை முடியா கேள்வியை. 30 வயசு கேள்வியை 20 வயசுன்னு சொல்லி ஏமாத்திட்டாங்க.
ஆமா,
நான் எவ்வளோ சின்ன பையனாட்டங்கிறானே.
ஏ அப்பாவி இவங்கெல்லாம். ஆமா, நான்வெஜ் எல்லாம் சாப்பிடக்கூடாது.
நாங்க சாப்பிடுவோம் நான்வெஜ்.
போகும்போதும் சாப்பிடக்கூடாது, பார்த்துட்டு வாங்கின்னு வரும்போதும் சாப்பிடக்கூடாது.
இதே அநியாயம், போகும்போது சாப்பிடக்கூடாதுன்றாங்க. சரி ஓகே, வரும்போது சாப்பிடக்கூடாதுன்னா what is this?
நீங்க
உனக்கு என்னடா,
College பஸ்ரா
ஒரு நாளைக்கு பல்லு கடிச்சிட்டு இருங்க.
நீ என்னடா வாங்க போகிற?
கைஸ், போஸோட காலேஜ் பஸ் போகுது பாருங்க. ஆ நான் வந்து ஷவர்மா.
நீ என்னடா சாப்பிட போகிற?
ஷவர்மா.
நீடா?
நான் பிரியாணி.
நான் ஃபோர்த்து.
வந்து ஏதோ துண்டு இவருக்கு வந்து நல்லா பின்னாடி பழுத்து வச்சுக்குது.
வருவாங்க.
அதுக்குதான் இப்ப போறதே.
எங்க
பெரிய பயத்துக்கு. ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? இருக்கீங்களா? இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா காய்ஸ், என்ன பார்க்க போறோம்லாம் தெரியல. வாங்க, இப்போ நாங்கள் வந்து ஏதோ போயிட்டே இருந்தோமா, நல்லா சண்டை போடுறாங்க, நல்லா சூப்பராக இருந்தது. அந்த சண்டை போடுறத உங்களுக்காக நான் எக்ஸ்க்ளூசிவாக காட்டுறேன். பார்த்துருப்பீங்க நீங்கள், எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. நல்லா சூப்பராக சண்டை போடுறாங்க நண்பர்களே, அம்மாவும் அப்பாவும். அம்மா வந்து பாவம், அம்மா வந்து அப்படியே ஐயோ ஐயோ அப்படியே மெதுவாக இதுவாக பேசுது அப்படிலாம் சொன்னீங்களே. இப்போ இப்படிதான், இதெல்லாம் கம்மி, இதோட அதிக அதிகமாக வரும். இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா, எங்கம்மா போயிட்டு இருக்கோம்?
பெரியபாளையம் பவானி.
பெரியபாளையம் பவானி அம்மன் டெம்பிளுக்கு நம்ம வந்து போய் கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. இந்த சொக்கா எப்படி இருக்குது? நல்லா பூ சொக்கா. இவர் வந்து இப்போ கண்ணாடி போட்டா இவர் அப்படியே ஃபாரின் ரிட்டர்ன். இப்போ இவரு கண்ணாடி போட்டு உக்காந்துக்கிறாரு. ஏன்னு. இப்போ நாங்கள் இந்த சண்டைகள்லாம் நாங்கள் போட்டுருக்கும் போது போஸ் அமைதியாக வந்து வண்டி ஓட்டுன்னு தளபதி
மட்டும் போ.
ஸ்டாண்டா இது? ஒழுங்கா ஓட்டுறா.
தண்ணி தாம்பா, தண்ணி தான் காலி பண்ணிட்டீங்களே. ஸ்டார்ட் பண்ணி 10 நிமிஷத்துல வாட்டர் பாட்டில் காலி.
நண்பர்களே, எங்க வீட்டுல ஒரு வாட்டர் பாட்டில் இல்லை நண்பர்களே, எல்லாம்
தூக்கி போட்டு உடைச்சிட்டே இருந்தாக்கா புதுசு புதுசா வந்துகிட்டே இருக்குமா.
உடஞ்சி போயிடுச்சு எல்லாம். மேக்ஸை போய் ட்ரெஸ் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு போய் விட்டுட்டு வந்துடுறது வாட்டர் பாட்டில.
ஆமா, நான் ஒரு பாட்டில் விட்டுட்டு
போய் விட்டுட்டு வந்துட்டு இப்போ எங்கள் வீட்டில் வாட்டர் பாட்டில் இல்லை. எப்போ எப்பயோ குடிச்ச ஜூஸ் பாட்டிலெல்லாம் இப்போ நாங்கள் யூஸ் பண்ணுறோம் வாட்டர் பாட்டிலாம். இந்த விளாக் முடியறதுக்குள்ளே ஒரு வாட்டர் பாட்டிலை நம்ம வாங்கணும் நண்பர்களே.
அதான் இன்னைக்கு டாஸ்க்.
ஆ ஆ காசு
ஞாபகம் வச்சு வாங்குறோமா மறந்து போறோமான்றது தான் டாஸ்க்.
அம்மா பார்த்தாலே ஒழுங்கு காட்டணும் தான் தோணுது.
ஆ சுலுக்கிக்க போகுது. ஏய், ஒருத்தருக்கு வாய் கொட்டாவி விட்டு அப்படியே ஆன்னு திறந்து நின்றுச்சுடா. நான் இதில் பார்த்தேன் ஷார்ட்.
இந்த ரீல்ஸை பார்த்துருப்பேன், அதான் பாப்பியே ஷார்ட்ஸு உக்காந்து பார்த்துனே இருக்குது ஷார்ட்ஸு.
ஆமா, அப்புறம் டாக்டர் வாய்க்குள்ள கையை விட்டு ஆன்னு அமுக்கி அமுக்கி சரி பண்ணாங்க.
நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமா?
ஐயோ வேணாம்பா, யார் வைக்கிறது டாக்டர்கிட்ட.
ஆயிரத்தி தரேன். கைஸ், இப்போல்லாம் அம்மா வந்து என்ன தெரியுமா, அந்த குழந்தைங்க ஏஐ வீடியோ பார்க்குது, அதுக்கப்புறம் ஷார்ட்ஸு தள்ளினே இருக்கிறது, அப்புறம் ஜோசியம் பார்க்குறது, அப்புறம் 4 மணி ஏந்து பண்ணால் இந்த உங்களுக்கு பணம் வரும், 5 மணிக்கு ஏந்தா இந்த பணம் வரும் அப்படின்னு ஒரு மந்திரம்லாம் போட்டுனுக்குது. எல்லாம் இந்த யூடியூப்னால கெட்டு போயிட்டு இருக்குது அம்மா. சின்ன குழந்தைங்க கெட்டு போனா பரவாயில்ல, 7-7 வயசு கேவி கெட்டு போயின்னு இருக்குது.
பிரம்ம முகூர்த்தம்,
இதான் நீங்க தட்டி கேட்க மாட்டீங்களாப்பா?
பிரம்ம முகூர்த்தம்,
அதெல்லாம் தட்ட முடியாது.
தட்டினா எட்டி உடைக்குது.
பிரம்மம் அவருக்கு ரொம்ப ஜாலியா இருக்கும் தூங்காம கண்ணு முழிச்சு வேலை பார்க்குதுன்னு சொல்லி.
டெய்லி இப்போ வந்து ஒரு என்னமோ சாஸ்திராங்க சொன்னா அவங்களுக்குலாம் இதுவாயிடுமா?
அது ரகசியம்னு சொன்னாங்கல்ல, இதான் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லிட்டேன்.
ரகசியம் நண்பர்களே, ரகசியம். அந்த ரகசியம் வந்து எப்போ முடிஞ்சக்கு அப்புறம் நான் ஒரு விளாக்ல நான் சொல்றேன், ஓகேங்களா?
அப்படிதான் சொல்றதுக்குலாம் ஒன்றும் இல்லை.
இப்போ நம்ம எங்க இருக்கோம் சீமா?
நம்ம மதுரவாயல் பிரிட்ஜுக்கு அடியில.
மதுரை பானிபூரிங்க போடுறாங்க. பானிபூரி பானி
நீ ஒழுங்கா உட்காரு, ஷேர் ஆட்டோலையா போறோம்?
என்ன
காலையில் நீ வேலைக்கு போகும்போது
எங்களுக்கு வீட்டுல எல்லாம் வேலை கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஐயா?
எடுத்துன்னு விட்டுரு.
ஆ
கடத்தர சுத்தி பார்க்கறத வேலை போல
விட்டுட்டு வரும்போது ஒரு 10 மணிக்கு எப்போ கடை மூடுறானோ அப்போ வா. அப்போ கூட சுற்றி சுற்றி தான் வந்துடுங்க, எதுவும் எடுக்காது.
இல்லையே. ஷாப்பிங் போற மாதிரியா? அப்படி கொண்டு போய் விட்டுடு, அதானே இப்ப பேச்சு. கொண்டு போய் விட்டுட்டா நாங்க வந்து ஒரு ஒரு
இதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னாக்கா, இது ஒரு நாள் லீவ் விட்டாக்கா எங்கேனாச்சும் போகணுன்னு.
ஆ ம்
அதனால் என்ன பண்ண போகிறேன்னா, உங்கள் அம்மாவுக்கு வந்து வேலை தேட போகிறேன். பக்கத்தில் இருக்கிற பெட்ரோல் பங்கில் போட்டுக்கிறான் போடு, 12,000 சம்பளமோ, போய் பெட்ரோல் போடு. உட்காந்து
இது உங்க வாதத்தை என்ன சொல்றீங்க?
அதுக்கு எனக்கு பிக்கப் ட்ராப்புக்கு
பக்கத்துலேயே தான் பார்த்துக்கிறேம்மா நான்.
போயிட்டு போயிட்டு என்னை விட்டுட்டு கூப்பிட்டு வாங்க, லஞ்சு கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் மார்னிங் டிஃபன் கொடுத்துருங்க, நைட்டு வேணா வந்து சமைச்சு தரேன்.
4 கிலோமீட்டர்லாம் பார்க்கல, ஒரு 200 100 மீட்டரில் தான் வேலை உனக்கு.
இட்லி தானே வேணும், இட்லி.
100 மீட்டரில் வேலை.
வீட்டு வேலைலாம் யார் பார்ப்பா?
இது இதுதான் வாழ்க்கைன்றது, இதுதான்.
போயிட்டு வந்து பாரு.
பாக்குறாங்க. எங்களுக்கெல்லாம் ரெண்டு வேலை, வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு ரோட்டு வேலையும்
அங்க அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. நாங்க இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம உக்காந்து வந்துனே இருக்கிறோம். எதுக்கத்தாலும் ஒரு பிரச்சனைனா என்ன நண்பர்களே பண்றது? நண்பர்களே, சண்டையில வந்து ஒரு இன்டர்வெல்.
இவர் வந்து தொண்டை
இப்போ நாங்கள் வந்து இந்த கமரக்கட்டு, அதுக்கப்புறம் இதோ இது என்னதுமா, எள்ளுருண்டையா, இது எள்ளுருண்டை எல்லாம் இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். ஒரு ஷார்ட் கமர்ஷியல் பிரேக் நண்பர்களே. சண்டையில் அம்மாக்கு நீங்களும் சாப்பிடுங்க, ஊட்டி விடுமா மக்களுக்கு.
சாப்பிடுங்க.
ஓய் ஓய், ஊட்டி விடு, ஊட்டி விடு மக்களுக்கு. கைஸ் இதாங்க உங்களுக்காக ஊட்டி விடுறாங்க அம்மா. ஆ காட்டுங்க. ஆ ஆ எப்படிமா நீ வந்து கோவக்காரியாவும் இருக்க பாசக்காரியாவும் இருக்க, எப்படிமா? அதுதான் போட்டு போட்டியா? போட்டு மாமா இங்க பாருங்க, கமரக்கட்டு கீழே ஊந்து கிடக்குது.
எல்லாத்துக்கும் 80 பிரேக் அமுக்குற, அது மாதிரி ஒட்டின்னு போகாத. சும்மா ஓவர் ஸ்பீட் வேலைக்கு ஆகாது. அது வா போச. இது வந்து வீடியோ கேம் விளாட்றது கிடையாது.
அடுத்து அடுத்தது அடுத்தது நான் என்கிட்ட வந்தாங்க, நான் அப்படியே கட் பண்ணிட்டேன். இப்ப அடுத்து தாவி அப்பா கிட்ட இருந்து இப்ப போஸ் கிட்ட போயிருக்குது.
ஏய், அவனை டிஸ்டர்ப் பண்ணாத. கம்முன்னு பின்னாடி போய் உட்காரு. போய் லெஃப்டில் ரைட்டில் வந்து நிற்பானுங்க.
சாரிப்பா. நண்பர்களே, அப்பா என்னைய பத்தி கொஞ்சம் பெருமையா பேச போறாராம், நீங்களே கேளுங்க. பெருமையா பேசுறத பேசுங்கப்பா.
ஐ, என் புள்ள சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாடே. மாசம் 2500 ரூபாய் சம்பாதிக்கிறாடே.
எதுல இருந்து?
எதுல இருந்து? யூடியூப்ல இருந்து மாசம் 2500 ரூபாய் சம்பாதிக்கிறான்.
இது எப்படி கலாய்கிறாரு பாருங்க நண்பர்களே. நான் சொன்னேனே அந்த ஃபர்ஸ்ட் யூடியூப் சேலரியில ஃபர்ஸ்ட் மாசம் வந்து அதே மாதிரி தான் நண்பர்களே. இது என்ன நவம்பரா, இது அக்டோபரா, செப்டம்பர் அக்டோபர் மாசம் எனக்கு வரல சம்பளம். இதுக்கப்புறம் நவம்பர்ல தான் எனக்கு வரும். அதுவும் நவம்பர் மாசத்துக்கு கிடையாது, செப்டம்பர் தான் அக்டோபர் சேர்த்து நவம்பர் மாசம் வருது. அதான் கலாய்கிறாரு. என்ன இருந்துப்பா
நவம்பர் எப்போ வரும்?
2500 ரூபாய் சம்பாதிக்கிறாரு.
நவம்பர் எப்போ வரும்?
மாசம்?
கிரேட் இல்லை? பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சுட்டு டிகிரி முடிச்சுட்டு 2500 ரூபா சம்பாதிக்கிறார் யூடியூப்பில்.
அதுவும் நவம்பர்ல எப்போ தெரியுமா, 27ஆம் தேதி தான் வரும். என்ன எப்படி கலாய்க்கிறாரு பாருங்களேன். சுற்றி சுற்றி எல்லாருக்கிட்டையும் சண்டை வலிச்சு எல்லாரையும் கலாய்ச்சி எல்லாம் இது பண்ணுகிறாங்க. வந்துட்டோம் நண்பர்களே, நம்ம பூம்புகாருக்கு
பூம்புகார்
பெரிய பாளையத்துக்கு வந்துட்டோம் நண்பர்களே. நம்ம இப்போ வந்து அம்மா வந்து சாமிக்கு புடவை சாத்துறதுக்காக போய் புடவை வாங்கணும். புடவை வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே போயிட்டு சாமி கும்பிடலாம்.
அப்புறம் போட்டுக்கலாங்க.
நண்பர்களே நம்ம பெரிய பாளையம் கிட்ட வந்துட்டோம் நண்பர்களே. ஸோ நம்ம போயிட்டு இங்கே புடவை வாங்கணும்னு சொன்னேன்ல, ஸோ சாமிக்கு புடவை வாங்கியாச்சு. இங்கே பாருங்க நண்பர்களே, ஆறுல எப்படி தண்ணி ஓடுதுல, அப்படியே ஓடுறது தெரியுது பாருங்க. அந்த இது பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே ஓடுது பாருங்க. நிறைய தண்ணி இருக்குதுல்ல. நாங்கள் நிறைய வாட்டி பார்க்கும்போது இந்த இடத்துல அவ்வளோ தண்ணி இருக்காது. இன்னைக்கு பார்க்குறோம் நிறைய தண்ணி இருக்குது ஃபுல்லாக. இந்த பக்கமும் சரி அந்த பக்கமும் சரி ஃபுல்லாக. என்னம்மா
நிறைய தண்ணிடா, எவ்வளோ தண்ணி.
நண்பர்களே வந்தாச்சு. இங்கே பாருங்களேன், இங்கே இந்த கோவிலில் ஃபுல்லாகவே வந்து ஏதோ ரெனோவேஷன் ஒர்க் ஃபுல்லாகவே போயிட்டுருக்கோம் நண்பர்களே. சில இடத்துல சாமியெல்லாம் எடுத்து வேறு இடத்துல வச்ச மாதிரி அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக ஒரு ரெனோவேஷன் ஒர்க் போகிறதுனால கார் பார்க்கிங் வந்து உள்ளே இல்லாமல் அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்தோம்னா இந்த இடத்துல ஒரு இடத்துல விட்டுருக்கோம். ஸோ இங்கே தான் இதுக்கு முன்னாடி நம்ம வரும்போது இங்கே தான் விட்டுருந்தோம். அப்போ நம்ம வந்து விளாக் எடுக்கல, இப்போ நம்ம வந்து விளாக் எடுக்கிறோம். ஸோ இப்போ வாங்க நம்ம அப்படியே சாமி தரிசனம் போய் பார்க்கலாம். உள்ளே வந்து அந்த கோவில் என்னென்ன ரெனோவேஷன் பண்ணுறாங்க அது எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன் உள்ளே போயிட்டு. இங்கே பாருங்க, ஜோடி புறாக்கள் வராங்க. ரெண்டு பேரும் கை கோத்துக்கிட்டு அப்படியே ஆக ரசிச்சுக்கின்னு அப்படியே பேசிக்கினே வரோங்க. இதுங்க என்ன பண்ணுறதோ ஏதோ தேடுதுங்க பாருங்களேன். இவங்களெல்லாம் ஒரு நடந்து வரத்துக்கு இது இது எடுக்கிறானே இது எடுக்கிறானே நான் தூக்கி போடுறாங்க கைஸ். காதல் ஜோடி புறாக்கள் வருகிறார் வருகிறார் வந்து கொண்டிருக்கிறார்.
போண்டாவை உள்ள தள்ளி பசிய வெளியே வர வச்சிட்டாரு.
Kovil போற நேரத்துல யாராவது போண்டா தின்னுவாங்களா நண்பர்களே?
ரெண்டு தான் வாங்கிட்டு வருவீங்களா?
நல்லா போண்டாவை முக்கி முக்கி முக்கிட்டாங்க ரெண்டு பேரும். பேசிக்கலி I am டயட்ல இருக்கனால நம்ம வந்து சாப்பிட மாட்டோம். பேசிக்கலாக யூடியூபர் செலிபிரிட்டினால நம்ம இந்த மாதிரி போண்டாலாம் நம்ம சாப்பிட மாட்டோம், டயட்டு.
ஆமா வந்துரு, வச்சுக்கோ.
ரிமோட் கண்ட்ரோல் கார் வாங்கி தரா. ரிமோட் கண்ட்ரோல் கார் வா, இன்னைக்கு நம்ம ரிமோட் கண்ட்ரோல் கார் வாங்குறோம். அம்மா வாட்டர் பாட்டில் வாங்கணுமா, ஞாபகம் வந்துச்சு. வாட்டர் பாட்டில் இருந்தால் வாட்டர் பாட்டில் வாங்கலாம். பாருங்களேன், இப்போ நீங்கள் ஃபோனில் பார்க்கும்போது பகலாக இருக்குது. நான் உங்களுக்கு எக்ஸ்போசர் கம்மி பண்ணி காட்டுறேன், எங்களுக்கு எப்படி காட்டு எப்படி இருக்குதுன்றது. இங்கே பாருங்களேன், எங்களுக்கு இந்த நிலமையில இருக்குது நண்பர்களே. ஆனால் நேரில் பாருங்கள், இப்படி ஃபோனில் பார்த்தா இப்படி இருக்குது.
A few moments later.
இங்கே பாருங்களேன், காக்காக்களே என்ன குருவிகள்.
சத்தம் கேக்குதா? கேக்குதா நண்பர்களே? என்ன எதுக்குடா கத்துது இந்த நைட்ல? நைட்ல கத்துங்களா? ஒன்றும் ஆனால் தெரிய மாட்டேங்குது எல்லாம், ஆனால் கத்துதுங்க. செமையா இருக்குல்ல? கேட்கறதுக்கே சூப்பராக இருக்குது கைஸ். நண்பர்களே, நம்ம போயிட்டு சாமி பார்த்து முடிச்சுட்டு வந்துட்டோம். ஸோ உள்ளே வந்து சாமியை வந்து வீடியோ எடுக்க முடியாது. நம்ம வந்து சாமிக்கு வந்து புடவை சாத்திட்டு அங்கே சாமி நம்ம கும்பிட்டுட்டு அவங்களே வந்து சொல்லுவாங்க, புடவை சாத்தணும்னா அங்கே வந்து ஒரு கம்ப்யூட்டர் வச்சுட்டு ஒருத்தவங்க டோக்கன் போடுறவங்க இருக்காங்க. அவங்ககிட்ட நம்ம கொடுத்தோன்னா அவங்க ஒரு 10 ரூபா கொடுத்து நோட் பண்ணிக்கிட்டு ஸ்லிப்பு கொடுத்துருவாங்க. புடவை அவங்க வந்து அவங்க வச்சுப்பாங்க நண்பர்களே. ஸோ நல்லா சாமி பார்த்தாச்சு. இதில் வந்து இன்னொரு ஒரு விஷயம், கூட்டமே இல்லை யாருமே. நாங்கள் போனோமா ஃப்ரீயாக இருந்தது, டக்குன்னு வருது, டக்குன்னு வந்துட்டோம். அப்பா என்னப்பா இப்படி உட்காந்துக்கிறீங்க? அதுவும் இல்லாமல் நண்பர்களே, இங்கே வந்து நீங்கள் ஒரு விஷயம் ஒன்று நம்பிக்கை இருக்குது. என்னென்னா, நீங்கள் வந்து பொம்மை மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து ஏதாவது கை பிரச்சனை, அப்புறம் கால் பிரச்சனை, அந்த மாதிரி பொம்மைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வாங்கி அது வந்து 20 ரூபா. அதை எடுத்து நீங்கள் உண்டியலில் போட்டிங்கன்னா அந்த பிரச்சனைலாம் போயிடும்ன்ட்டு வந்து ஒரு நம்பிக்கை. பாப்பாவுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைக்காக அந்த ஒரு இது பொருள் வாங்கி நான் வந்து போட்டோம். அது என்ன பிரச்சனைன்ட்டு என்ன பிரச்சனைப்பா?
பைல்ஸ் பிரச்சனை.
அவருக்கு வந்து ரொம்ப நாளாக ரொம்ப பிரச்சனையாக போயிட்டு இருக்குது நண்பர்களே. அப்பாவுக்கு ரொம்ப அவஸ்தைப்படுறாரு. அப்பா பாவம், நல்லா அவஸ்தைப்படணும். வாய் கொஞ்சம் நெஞ்ச வாயா அவருக்கு. வாய்னா வாய், அப்படிப்பட்ட வாய். போஸ் போயிட்டு கார் எடுத்துகிட்டு வர போய்க்கிறாரு. நம்ம வெயிட் பண்ணலாம், வந்தோடனே நம்ம கிளம்பலாம். இது வந்து அப்பா வந்து இன்னொன்று ஒன்று சொன்னார். என்ன அம்மா வந்து ஒரு இது என்னம்மா இது என்னப்பா இது,
கண்ணா லட்டு தின்ன ஆசையா, ஒரு லட்டு சாப்பிட்டாச்சு, இன்னொரு லட்டு சாப்பிடணுமா?
இன்னொரு லட்டு சாப்பிடணும்னு ஆசை மேடமுக்கு. எங்கன்னா இங்கேருந்து பக்கத்தில் வந்து சிறுவாபுரி இருக்குது. சிறுவாபுரி சாமியை போய் பார்க்கணும். ஏன்னா இவ்வளோ தூரம் வந்துட்டோம், நம்ம அங்கே போகணும்னா எப்படி அப்படின்ட்டு. அதுதான் அப்பா காரில் வரும்போதெல்லாம் சொல்லிட்டே இருந்தார், அண்ணா லட்டு தின்ன ஆசையா, 2 லட்டு தின்ன ஆசையா ஆசையாட்டு. இப்போ நம்ம சிறுவாபுரி போக போகிறோம். ஓடுறாரு, ஏந்து ஓடுறாரு, எங்கேயும் ஏந்து ஓடுறாரு. ஓகே கைஸ், சிறுவாபுரி போயிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன்.
கைஸ், இவங்க வந்து நம்ம யூடியூப் சேனலை பார்த்துருக்காங்களா? ஹாய் ஹாய் சொல்லுங்க, உங்கள் பேர் சொல்கிறீங்க?
நாங்கள் வந்து எங்களை யூடியூப் சேனல்ல பார்த்துருக்கோம்.
ஆ
இப்போ நான் அவங்கள பார்த்துருக்கோம்.
ஆ சரிங்க. நீ இதை பேசுகிறீங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் யூடியூப் சேனல் வந்துருக்காங்க. அவங்க அவங்க
சரி, ஓகே, சரி, தேங்க்யூண்ணா, thank you, thank you, bye. Guys, Siruvapuri கோயிலை நம்ம பார்த்தோம். அவங்க வந்து பார்த்துருக்காங்க. நல்லா ஜாலியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஆன் பண்ணி கொஞ்சம் கூச்சப்பட்டாங்க, ஆனால் நேரில் சூப்பராக பேசுனாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரையும் பார்த்துருக்காங்கடா, எல்லாரையும் பார்த்துருக்காங்க. நண்பர்களே, சாமி கும்பிட்டு வந்தாச்சு. சிறுவாபுரி சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். ஆனால் சாமி வந்து இவங்க வந்து நிறைய கூட்டம் இல்லாதனால நல்லா பொறுமையாக நின்று இங்கேயும் வந்து நம்ம ட்ரெஸ்ஸு கொடுத்து அப்புறம் மாலைலாம் கொடுத்து நம்ம வந்து சாமி கும்பிட்டோமா நல்லா திருப்தியாக. எனக்கு இப்போதான் நண்பர்களே, இப்போ சாமி நான் சின்ன வயசுலலாம் நிறைய வாட்டி வந்திருக்கேன். இப்போ கூட 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்திருக்கேன். இப்போ கூட ரீசெண்டாக வந்திருப்போம். ஆனால் எனக்கு சாமியோட முகம் எனக்கு ஞாபகமே இல்லை. இப்போதான் எனக்கு அந்த ஞாபகம், சாமி இப்படின்னு நான் அந்த அப்சர்வ் ஆகிறதே எனக்கு இப்போதான். சிறுவாபுரி சாமி இப்போ எப்படி இருப்பாங்கன்ட்டு எனக்கு இப்போதான் அந்த ஒரு என்ன சொல்லுவாங்க, ஐயோ ரிவர் கிராசிங் பண்ணுமே நான் இப்போ இப்படி தான் இருப்பாங்க அப்படின்ட்டு எனக்கு இப்போதான் அந்த அம்மா எனக்கு அந்த வார்த்தை என்னன்னு தெரிய மாட்டேங்குதுங்க. வாயேன், எனக்கு நம்ம இந்த கோவிலுக்கு நிறைய வாட்டி வந்திருக்கோம்ல, ஆனால் எனக்கு ஏன்னா எனக்கு வந்து சாமி இப்படி தான் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை.
ம்.
இப்போ
நம்ம உள்ள போவோம். இப்ப கொஞ்சம் நிக்க வச்சிருக்காங்க.
எனக்கு இப்போதான் நண்பர்களே சாமியோட முகம் இப்படி இருப்பாங்கன்னு, சிறுவாபுரி சாமி இப்படி தான் இருப்பாங்கன்னு எனக்கு இப்போதான் இது கண்ணு தெரிஞ்சிருக்குது எனக்கு.
கூட்டம் ஜாஸ்தியா இருக்கிறதுனால.
அதுக்கப்புறம் இப்போ வந்து சாமி கும்பிட்டு வந்துச்சா, அது இல்லாமல் இருக்கிறேன் சொல்கிறேன். காரில் ஏறிட்டு ஒரு ஜாலியான விஷயம் நடந்தது. நான் காரில் சொல்கிறேன், நான் காரில் ஏறிட்டு சொல்கிறேன். இன்னொரு சூப்பரான விஷயம் நடந்ததுன்னு சொல்லலை, அது என்னன்னா, அது ரெண்டு சின்ன பசங்க வந்து நம்ம வீடியோ என்ன பார்க்கல, அம்மாவை பார்த்தாங்க. அம்மாவை பார்த்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அம்மாவை பார்த்து நீங்கள் யூடியூபர் தானே கண்டுபிடிச்சாங்க. அம்மா உடனே ஜாலி ஆயிடுச்சு. அப்படியே சிரிப்பு தான், 32 பல்லம் சிரிக்குது அம்மாவுக்கு. நல்லா ஜாலியா, நல்ல சின்ன பசங்க எவ்வளவு ஜாலியா பேசுறாங்க தெரியுமா?
1000 what bulb எரியுது எனக்கு.
அம்மாவுக்கு அம்மாவை பார்த்தோன்னே அப்படியே அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, நம்மளும் யூடியூப்ல பேசுறாங்கன்ட்டு. அப்புறம் என்னையும் பார்த்துருக்காங்களா, அப்பா எங்க, அந்த அங்கிள் ஒருத்தர் இருப்பாரு, அவரு எங்க அவரு எங்கன்னு கூப்பிட்டாங்க. அப்புறம் அப்பா அங்க வந்து பார்த்து ஹாய் சொன்னாங்க. நல்லா நல்லா ஜாலியா இருந்துச்சு. அவங்க கூட அப்புறம் வீடியோ எடுத்துருந்தோம். அந்த வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. சொல்லுங்க இப்ப, சொல்லுங்க இப்ப நம்ம பெருமையா சொல்லிக்கலாம். அந்த டைலாக் சொல்லுமா, கிட்ஸை பிடிச்சிட்டாரு, சொல்லு சொல்லு சொல்லு.
கிட்ஸ பிடிச்சிட்டாரு.
அப்புறம் அவங்க ஃபேமிலிக்கு எல்லாரையும் கூப்பிட்டு வந்து காட்டுறாங்க. அவங்க வீட்டுல யாரும் பாக்குறது இல்ல, ஆனா அவங்க சின்ன பசங்க எல்லாம் பாத்துருக்காங்க. அது நம்ம வீடியோ வந்து சின்ன பசங்க எல்லாம் பாக்குறாங்க, பெரியவங்க யாரும் பார்க்க மாட்டாங்க. ஆனா பெரியவங்க பாக்குறத விட சின்ன பசங்க பார்க்க வைக்கிறது தான் கஷ்டம். அது நம்ம பண்றோம்னு இது வந்து மத்தவங்க பண்ணல நாம பண்றோம் அப்படின்னு நான் சொல்லல, அது சொல்றேன் நான் ஒரு மாதிரி பெருமையா சொல்லிக்கலாமே. 2.5 வருஷம் உழைப்புல ஆனா வியூஸ் போல கீஸ் போலானா, ஆனா இந்த மாதிரி ஒரு நான் பாக்குற இடத்துல சின்ன பசங்களாம் வந்து சொல்லும் போது நல்லா சந்தோஷமா இருக்கு. அதுவும் அம்மா சொல்லும் போது எப்படியே நல்லா நல்லா ஜாலியா இருந்துச்சு. நன்றி நன்றி நன்றி.
கந்த சஷ்டி பெருவிழா செகண்ட் டேன்னு நினைக்கிறேன்.
கந்த சஷ்டி பெருவிழா செகண்ட் டே நண்பர்களே இன்னைக்கு இங்க நடக்குது. ரொம்ப நல்லா என்னன்னு தெரியல, வயசாவ வயசாவ
ரொம்ப கூட்டம் இருக்கும்னு நினைச்சோம், ஆனா ஓரளவுக்கு பரவாயில்ல.
வயசாவ வயசாவ சாமி பக்தி, ஒரு சாமியை பார்த்தா அந்த சாமி கோயில் இடத்துக்குலாம் போனா அப்படியே ஒரு இதுவாயிடும் போல நண்பர்களே. அந்த ஆத்மா அப்படியே சாந்தமாயிடும் உண்மையிலே. அம்மா சொல்றேன்னு இல்லை, உண்மையிலே தான். நீங்க வேணா பாருங்க, யாராவது இந்த கோயில் இல்லை எந்த கோயில் போனாலுமே தான் அது ஒரு மாதிரி ஒரு வைப்ரேஷன் வந்து அப்படியே சாமியை பார்த்து நல்லா மனசு
சாமி கோவிலுக்குள்ளவே ஊர்வலம் வேற வந்தாங்க.
ஊர்வலம் வேற வந்திருந்தாங்க. அது வேணா நம்ம பார்த்தோம், நல்லா நல்லா இருந்தாங்க.
கோவிலுக்குள்ளவே
ஓகே நண்பர்களே, இதுதான் நம்மளோட கோவில் ட்ரிப்பு. போட்டுக்கோ. நல்லா நல்லா ஜாலியாக இருந்துச்சு. அந்த சின்ன பசங்க வந்து ரொம்ப ஜாலி பண்ணிட்டாங்க.
சிறுவாபுரி முருகன் கோவில்.
Thank you thank you. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கன் ஆல்ல போட்டுக்கோங்க, லைக்கு போட்டுருங்க, கமெண்ட் போட்டுருங்க, என்னென்ன இருக்கோ. அதுக்கப்புறம் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. லைக் போட்டதுக்கப்புறம் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும், அந்த ஹைப்பையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
சப்ஸ்கிரைப் டு
அவங்க எல்லாம் வேணுமாமே?
அவங்களா வேணுமா? நண்பர்களே, குடும்பங்கள் கொண்டாடும் நாங்க பாய் சொல்லிடுறோம்.
பாய்.
Bye.
என்ன?
Subscribe to lovelyyprakash சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் Dinner வரோம் வரோம்.
Dinner dinner.
சப்ஸ்கிரைப் டு lovelyyprakash சொல்லுங்க எல்லாரும். Ready 3 2 Hello hello குரூப்ல தனியா பண்ணக்கூடாது, எல்லாரும் கும்பலா.
Subscribe Lovely Prakash.
Okay, ready 3 2 1 start. Subscribe to lovelyyprakash.
Subscribe Lovely Prakash.